இப்போ நம்ம இறா குழம்பு வைக்க போகிறோம். வாங்க எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். நான் எல்லா காய்கறியும் போட்டு வைக்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து நான் ஒரு கடாயை வச்சுட்டேன். அதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிட்டேன். வெந்தயம் கொஞ்சம் போட்டிருக்கேன். ஒரு பத்து மிளகு போட்டிருக்கிறேன். க அப்புறம் பூண்டு ஒரு ஒரு பல்லு முழுசாக உரித்து வச்சுருக்கேன். அதை தட்டிட்டு போட்டிருக்கிறேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. சின்ன வெங்காயம் இருக்குது, சின்ன வெங்காயம் வறுத்து வச்சு சமைச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். நான் ஆல்ரெடி சின்ன வெங்காயம்லாம் உரித்து வச்சுட்டேன். அதையும் போட்டு வதக்கிக்கிறேன். இதுக்கு தேவையான அளவுக்கு கருவேப்பிலை. இதுக்கு ரெண்டு தக்காளி போதும், ரொம்ப வேணாம். ஆல்ரெடி நம்ம ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி ஊற வச்சுருக்கோம். அதனால் அந்த தக்காளியும் போட்டு எல்லாத்தையும் வதக்கிக்கிறேன். இந்த மாதிரி நல்லா வேக வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. இதுக்கு இப்போ தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு எல்லாம் போட்டு ஒரு கலர் கலரலாம். இப்போ நம்ம ஆல்ரெடி இறாவை கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கிரேவாக வந்துடணும். இப்போ பாருங்கள், இப்போ இறாவை போட்டுக்கலாம். ஆல்ரெடி நான் கழுவி க்ளீன் பண்ணி வச்சிட்டேன். இப்போ அதை தான் நான் போட்டு வறுக்க போகிறேன். இந்த மாதிரி நல்லா போட்டு வறுத்துக்கோங்க. இந்த பச்சை வாசனை போகட்டும். நல்லா இறா சுருங்கி வந்துடணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கவுச்சி வாசனை எதுவுமே வராது. இந்த மாதிரி நல்லா சுருங்கி வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நான் இதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு ஒரு உருளைக்கிழங்கு போட்டுக்கிறேன். இது தேவை இருந்தால் தான் போட்டுக்கணும், இல்லைன்னா வேணான்னா விட்டுருங்க. நான் தேவைக்குனால போட்டுக்கிறேன். அப்புறம் கத்திரிக்காய் சின்ன சின்ன குட்டி கத்திரிக்காய் இருந்துச்சு, பார்க்க நல்லா இருந்துச்சு. அதனால் அதையும் நான் குழம்புல போட்டிருக்கிறேன். ஒரு அஞ்சு கத்திரிக்காய் ரவுண்டாக. இப்போ வந்து நான் தனி மிளகாத்தூள் தான் போடுறேன். தனியாத்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கிறேன். மல்லித்தூள் மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன், ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் போட்டு ஒரு கலர் கலருங்க. இந்த மாதிரி நல்லா பச்சை வாசனை மாதிரி கலந்துக்கோங்க. இப்போ நான் நெல்லிக்காய் சைஸு புளி ஊற வச்சுருக்கேன், அதையும் இப்போ சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாம் சேர்த்து ஒரு கலந்துக்கோங்க. இதுக்கு நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம்.
புதுசாக இதெல்லாம்.
இப்போ நான் அஞ்சு பேருக்கு நான் குழம்பு வச்சுருக்கிறேன். நீங்கள் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி கலந்துக்கோங்க. அவ்வளோதாங்க. குழம்பு பாருங்கள் எவ்வளோ அழகாக நல்லா வந்திருக்கு.
நைட் என்ன உட்காந்து பார்த்தா?
இந்த மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ பாருங்கள், அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு கொஞ்சோண்டு நல்லெண்ணெய், அந்த ம இறாவுக்கு நல்லா வாசனையாக இருக்கும். சும்மா லைட்டாக மேலே மட்டும் ஊற்றிட்டு ஒரு கொதிக்க விட்ருங்க. பாருங்கள், எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் சமைச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Okay, bye.
Like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.